ஜதிபதி பாப்பாவாக மாறிவிட்டு அன்றகுமாரதி செய்த கட்சி தான் உங்களுடைய கட்சி நாட்டிலே ஒரு ஜனாதிபதி ஒரு ஜனாதிபதி அவர்களுக்கு தேர்தல் ஆணை குழு ஒரு கடிதம் எழுதி நாட்டிலே ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறுறார் என்று சொல்லி எழுதிய முதலாவ ஒரு சந்தர்ப்பம் நான் இந்த முறை தேர்தலில் தான் நடந்திருக்கும் சாதாரண வேட்பாளர்கள் தேர்தல் சட்டங்களை என்றது ஒரு எல்லா பிரதேச சபையிலும் ஒரு சில வேட்பாளர்கள் சில நேரம் விஷயம் தெரியாமல் சில தேர்தல் சட்டங்களை மூறியிருக்கிறார் ஆனால் நாட்டினுடைய ஒரு பாராளுமன்ற ஜனாதிபதி ஒரு நாட்டுடைய ஒரு ஜனாதிபதி தேர்தல் சட்டங்களை மீறார் தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்பாடுகளை நிறுத்துங்கள் என்று தேர்தல் ஆணைக்குழு ஜனாதிபதிக்கு எழுதிய முதலாவது சந்தர்ப்பம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலே தான் இருக்கும் ஏனென்றால் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இது உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடக்கிற கால உங்களுக்கு தெரியும் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஈஸ்டர் ஈஸ்டர் பண்டிகை வருகின்றது கிறிஸ்தவ சகோதரர்கள் ஈஸ்டர் பண்டிகை கொண்டு வார்கள் நான் நினைக்கின்றேன் ஜனாதிபதி அவர்கள் சில தவறாக புரிந்து கொண்டு இந்த ஈஸ்டர் சண்டைக்கு பதிலாக நர்த்தால் பாண்டிய ஏதும் வேற சொல்லி நேற்று கொண்டிருக்கிறாரோ தெரியாது நான் அதை ஏன் சொல்றேன் என்று சொல்லி சொன்னால் ஜனாதிபதி இந்த நத்தல் பண்டிகை கொண்டாடும் கால பகுதியிலே இந்த நத்தல் பாப்பா ஒருவர் வருவார் நத்தல் பாப்பா சில பரிசுகளை கொண்டு குழந்தைகளுக்கு கொடுப்பார் பாத்திருக்கீங்களே நத்தல் பாப்பா தெரியும் தானே நத்தல் பாப்பா தெரியாதா இருக்கிறீங்களா இந்த நத்தல் பாப்பா போல தான் இந்த நாட்டிலே ஜனாதிபதி வடகுகளுக்கு பூராவும் தெரிகின்றார் இன்று காலையில ஒரு செய்தியை பார்த்தேன் அனருக்குமார் நத்தல் பாப்பாவாக மாறிவிட்டு அனுரகுமார் திசானாக சொல்கிறார் மென்னரையும் புத்திரத்தை முனைக்கும் வகையாக தொண்ணூறு கிலோமீட்டர் வீதியை தான் உடனடியாக செய்ய போகிறேன் என்று கௌரவ ஜனாதிபதி அவர்களே கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாக வரவு செலவு திட்டத்தின் ஊடாக மணிக்கோரும் பாராளுமன்றத்தின் ஊடாக வரவு செலவு திட்டத்துக்கான வாக்கெடுப்பை நடத்திய பொழுது வாக்கு இந்த வரவு செலவு திட்டத்தை தயார்படுத்திய பொழுது உங்களுக்கு தெரியாதா மென்னரிலிருந்து புத்திரத்துக்கு வீதி புதுசாக போட வேண்டும் என்று உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வந்த பிறகு நீங்கள் நத்தல் பாப்பாவாக காலத்தில் உங்களுக்கு கண்ணுக்கு தெரிய வந்தது சிலர் சொல்லலாம் அந்த வரவு செலவு திட்டத்திலே செய்யவில்லை செய்வார் ஆனால் ஜனாதிபதியுடைய சொந்த ஊரான தமுத்தேகம் என்ற பிரதேசத்திலே புகைய நிலையம் ஒன்றை அமைக்கிறதுக்கு ஆய்வு செய்து செய்வதற்கு நூறு மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டிருக்கின்றது இந்த நத்தல் பாப்பா ஜனாதிபதி மன்னாரிலே இருந்து புத்தலம் வரைக்கும் பாதைக்கு ஆய்வு செய்வதற்கு ஒரு பத்து மில்லியன் நிதியை ஒதுக்கி இருந்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ளலாம் ஜனாதிபதி உண்மையிலே சரியான எண்ணங்கள் இருக்கின்றது அவர் இந்த பிரதேசத்திலே இந்த வீதியை புனரமைக்கிறதுக்கான அவருக்கு விருப்பம் உண்டு ஆனா இது அனைத்து தேர்தலுக்கான வழங்கப்படும் போலியான வாக்குறுதிகள் எங்களுடைய மக்களுக்கு அதிலையும் எங்களுடைய துர்ராசிங்கம் ஐயா சொன்னது போல ஜனாதிபதியின் பிரதமர் மாத்திரம் அல்ல இந்த நத்தால் பாப்பா இந்த நத்தால் பண்டிகை காலத்திலே வரும் பொழுது ஒரு வாகனத்திலே தான் வருவார் அதை இழுத்துட்டு வர அந்த முன்னுக்கு இழுத்துட்டு வர அந்த மிருகங்களுக்கு ரெயின்டியர் என்று சொல்லுவார்கள் எனக்கு தமிழ்ல ரெயின்டியருக்கு என்ன சொல்றேன் தெரியாது எங்க ஊர் பாச எரும மாடு என்று சொல்லுவோம் அந்த எரும மாடுகளை தான் சில அமைச்சர்கள் இன்று ஜனாதிபதியை முன்னுக்கு பின்னுக்கு வைத்து நத்தால் பாப்பா போல இழுத்துட்டு போறார்கள் ஏனென்றால் இன்று இன்னொரு செய்தியை பார்த்தேன் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார் தான் சனத் ஜெயசூரிய கிரிக்கெட் பிளேயர் சனத் ஜெயசூரியிடம் சொன்னாராம் நீங்கள் எப்படியாவது இந்த நாட்டுக்கு செய்ய வேண்டிய விடம் யாழ்ப்பாணத்துக்கு சர்வதேச மைதானத்தை உருவாக்குறது அப்ப சனத் ஜெயசூரிய நாட்டிலே ஜனாதிபதியா இல்லாடி அனுரகுமார் திசா நகர் ஜனாதிபதியா இது மக்கள் இது நடக்குது என்று சொல்லி சொன்னால் அண்மையிலே பார்த்து நான் பாரத பிரதமர் இலங்கைக்கு வந்த பொழுது இலங்கையிலே தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு அந்த வேர்ல்ட் கப்பை வென்ற கிரிக்கெட் வீரர்களை சந்தித்திருந்தார்கள் அதிலே சனாச்சார சூரிய அவர்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறார் பாரத பிரதமரிடம் நீங்கள் எப்படியாவது யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச மைதானம் ஒன்றை உருவாக்க வேண்டும் இதை பார்த்து அன்பகுமார் இன்றைக்கு நத்தல் பாப்பா என்று சொன்னா தங்கட பரிசு தான் கொடுக்க வேண்டும் வேறா கட பரிசுகளை களவெடுத்து கொடுக்கிறது நத்தல் பாப்பாவாக அன்பகுமார் மாறிவிட்டு இருக்கிறார் அப்ப இதுதான் இன்று நாட்டுடைய நிலைமை மட்டக்கிழப்பு மாவட்டத்துக்கு வந்த பொழுதும் மேடையில் ஏறி இருந்து தான் இந்த தேர்தல் ஆணையாளர் சொன்ன சட்ட தேர்தல் சட்டங்களை மீறும் செயல்பாடு சிறப்பாக செய்து விட்டு சென்றார் மாநகர சபையை குறிவைத்து சொன்னார் மத்தியிலே நாங்கள் பாதுகாக்கிற காச மாநகர சபையிலே கொள்ளையடிக்க விட மாட்டோம் அதுக்கு தான் நாங்கள் பதனடி கொடுத்த நாங்கள் நாங்களும் கடிதம் நாங்கள் தேர்தல் ஆணைய தேர்தல் ஆணையர் கேட்டிருக்கிறார் நீங்கள் தயவு செய்து நாட்டே ஜனாதிபதியாக தேர்தல் சட்டங்களை மீறும் வகையாக செயல்படக்கூடாது கூடாது தேர்தல் காலத்திலே நீங்கள் இவ்வாறான வாக்குறுதிகள் நீங்கள் வழங்குவது சட்டவிரோதமானது தேர்தல் காலத்திலே நீங்கள் அரசாங்கத்திலே இருக்கும் உங்களுடைய பதவி நான் எங்களுடைய கோபால ரசபில்லேவர் அவர்கள் தன்னுடைய உரையிலே சொன்னார் நாட்டிலே ஜனாதிபதி என்றதை மறந்து என்பி ஜனாதிபதி என்றதை போலதான் அவருடைய செயல்பாடு இருக்கணும் இது சரியான கருத்து அவருடைய வாக்குறுதியல் அனைத்தும் அவர் வழங்கி கொண்டு வருவது தேர்தல் இலக்காக வைத்துதான் மெட்ட மெட்ட மாவட்டங்களுக்கு சென்று என்னென்ன பொய்யெல்லாம் சொல்றாங்களோ தெரியாது பிரதேச சபை தேர்தல் நடக்கும் பொழுது நாங்கள் நான் இலங்கை தலைவர் கட்சியினுடைய வகையிலே மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து பிரதேச சபைகளில் இருக்கும் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் வடக்கு கிழக்கிலே இருக்கும் ஏனைய பிரதேசங்களுக்கு சென்று தேர்தல் பரப்புற கூட்டங்களில் இறங்கும் அளவுக்கு நிலைமை ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ளே அவங்களுடைய செல்வாக்கு மிகவும் குறைந்திருக்கின்றது அதை உணர்ந்திருக்கிறார்கள் கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே வடமாகாணத்திலே ஒரு சில தமிழ் மக்கள் அவர்களுக்கு போட்ட வாக்கின் ஊடாக இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு அரசியல் ரீதியான எந்த பிரச்சனையும் இல்லை என்று சர்வதேச சொல்றதுக்கு பயன்படுத்தினார்கள் அதை மீண்டும் பயன்பெற்றார்கள் தமிழ் மக்கள் இம்முறை சரியான சரியான பதிலடியை வழங்கி அந்த தாங்கள் சர்வதேச சமூகத்துக்கு சொல்லும் பொய்யை இதுக்கு மேலே சொல்ல முடியாமல் போய்விடும் என்று பயப்பட்டுக் கொண்டிருக்கிறார் அதுக்காகத்தான் நாட்டிலே ஜனாதிபதி அவர்கள் இன்று வடகிழக்கு பூராமே சுத்தி திரிகிறார் அதிலே சில அமைச்சர் அதை பார்க்க வேண்டும் அமைச்சருடைய ஒரு ஒரு பேட்டி ஒன்றை பேட்டியில் அவருடைய ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது பார்த்திருந்தேன் அந்த செய்தியில் இருக்கின்றது நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடிதான் என்று காட்ட நாங்களும் ரெடி இது வடமாகாணத்தை சேர்ந்த தேசிய பட்டியலே பிச்சை கடைச்சி வந்த ஒரு அமைச்சர் எங்களுக்கு சொல்றேன் நாங்கள் ரவுடியாம் பரவாயில்லை ரவுடிதான் என்று ரவுடிதான் என்று காட்ட நாங்களும் ரெடி நீங்கள் ரவுடி என்று எங்களுக்கு எப்போது தெரியும் தமிழ் மக்களுக்கு எதிராக செய்த சகல ரவுடிசமும் செய்த கட்சிதான் தான் உங்களுடைய கட்சி இந்த நாட்டிலே தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வாக அதை நாங்கள் முழுமையான தீர்வு என்று ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் இந்த பதிமூன்றாம் திருத்தம் வரும் பொழுது இந்த நாட்டிலே எத்தனையோ புரளிகளை ஏற்படுத்திய ரவுடிகள் நீங்கள் தான் அதை தெரியும் இந்த விடயங்களை மிக முக்கியமான அணிந்திரத்தை சொன்னதுக்கான காரணம் கடந்த முறை ஜனாதிபதியை சந்தித்த பொழுதும் அவரிடமும் சொல்லிருந்தேன் கடந்த ரெண்டு வாரங்களுக்கு முன்பாக எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் சிறுநேசன் சார் அவரும் நாங்கள் ஒரு கூட்டத்துக்கு சென்ற பொழுது ஜனாதிபதியை சந்திக்கிறதுக்கு அந்த கூட்டம் முடிந்த நேரத்திலே அவரிடம் சொல்லியிருந்தேன் இன்று நீங்கள் தான் எங்களுடைய மாவட்டத்திலே இரண்டாவது இல்லாடி மூன்றாவது இடத்திலே இருக்கிறீங்க கட்சி அதாவது செல்வாக்கு ரீதியாக அவரிடம் கேட்டார் முதலாவது இடத்துல யார் இருக்கிறான் முதலாவது நாங்கள் தான் இருக்கிறோம் தமிழக கட்சி தான் இருக்கிறோம் அவருக்கு நேரடியாக அவருக்கே சொன்னாங்க இன்று ஜனாதிபதியினுடைய கட்சி இந்த சில பிரதேசங்கள் இருக்கின்றது ஆனால் அவர்களுக்கு நாங்கள் இம்முறை சரியான பதிலை சரியான என்று சொல்றது எங்களுடைய இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழக கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு வாக்களிக்கிறது தான் சரியான பதில் இலங்கை தமிழக கட்சியுடைய வீட்டு சின்னத்துக்கு நீங்க போடுற ஒவ்வொரு வாக்கும் இந்த நத்தால் பாப்பாவுக்கு நாங்கள் எங்க தமிழ் மக்கள் ஏமாற்ற முடியாது என்று சொல்ற வாக்காகவே அமைய வேண்டும் இன்னும் கை காலமான குறைபாடாக இருக்கும் சில பாலங்கள் நாங்கள் கட்டி முடிக்க வேண்டும் இந்த பிரதேசத்திலே இருக்கும் பல மைதானங்கள் புனரமைக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது பல மயானங்களை நாங்கள் சரியாக சீர் செய்ய வேண்டும் வவுனதீவு பிரதேசத்தை தெரிந்தவர்கள் வவுனதீவு பிரதேச சபை மீது அக்கறை கொண்டவர்கள் பவுனதீவு பிரதேச சபையிலே என்னென்ன பிரச்சனையை எவ்வாறு முடிக்கலாம் என்று கடந்த காலத்திலே செயல்பட்டவர்கள் எங்களை போன்றவர்கள் தான் இந்த பிரதேசத்தை நாங்கள் கட்டியெழுப்பலாம் ஏனைய பிரதேசங்களிலே தேர்தல் காலத்துக்காக தேர்தலில் தாங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றதுக்காக அரசாங்க கட்சி என்றதின் அடிப்படையிலே அரசாங்க கட்சியுடன் இருந்தால் எங்களுக்கு வாக்குகள் கிடைக்கும் என்ற நம்பிக்கையிலே இம்முறை தேர்தலிலே மாத்திரம் களம் இறங்குறவர்களுக்கு இந்த பிரதேசத்தில் இருக்கும் குறைபாடுகள் தேவையில்லை ஒன்றாக இணைந்து நின்று கிழக்கு வடகு கிழக்கு வெளியிலையும் வடகு கிழக்கு வெளியிலையும் இலங்கை தமிழரசுக்கு என்ற வடகு கிழக்கு வெளியிலேயும் நிறைய பேர் இருக்கிறார்கள் தேர்தலில் நீங்கள் வர வேண்டும் வாக்களிக்கிற காலப்பகுதி மே மாதம் ஆறாம் தேதி உங்களுடைய உறவில் அவங்களையும் கூப்பிட்டுடுங்க வாக்க போட்டு திரும்பி போக சொல்லுங்க அவங்களை அழைத்து இந்த எதிர்வரும் மே மாதம் ஆறாம் தேதி இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வீட்டு சின்னம் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த நாங்கள் வடக்கு கிழக்கு பூரா இருக்கும் அனைத்து பிரதேசம் ஆட்சி அமைத்திருக்கிறோம் என்ற செய்தியை சொல்வதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து உழைக்க வேண்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்